கடந்த 2011 ஆண்டு சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட ஐயா சுப முத்துக்குமார் அவர்களுடைய நினைவு நாளை நீங்க அப்படியே மறந்துட்டீங்க அப்படின்றது தான் என்னுடைய வேதனை.
அது மறந்துடுறதுல இல்லை.
ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய இறுதி சடங்குல நீங்க சொன்னீங்க, சுப முத்துக்குமார் என்பவர் வந்து போராளி மட்டும் இல்லை, என்னுடைய அரசியல் ஆசான் நீங்க சொன்னீங்க.
அதுல நீ அப்படி இல்லை, ஆசான் எனக்கு ஆசான் ஒரே ஆசான் தான்.
முத்துக்குமார் உங்களுக்கு தெரியுமா?
படிச்சிருக்கேன், நான் நிறைய படிச்சிருக்கேன்.
அப்படி இல்லை நீங்க
எனக்கு நண்பன், எனக்கு நண்பன்.
அப்படி எனக்கு ஒரே ஒருத்தர் தான் அரசியல் ஆசான் எல்லாம், அது என் தலைவன் பிரபாகரன் தான். அவர் முத்துக்குமார் சக எங்களோடு வந்த சக பயணி, ஒரு சக அவர் மேலே எப்பவும் நமக்கு மதிப்பு உண்டு. அதை போற்றுறது போற்றிக்கொண்டு தான் இருக்கும். அது அப்படி இது பண்ண முடியாது. கட்சியில் இருந்த எல்லாருக்கும்னா ரொம்ப கஷ்டம். இப்போ எங்கள் மாமா சாகுல் ஹமீதோட பங்களிப்பு, அப்போ தம்பி ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பு, எங்கள் அப்பா மணிவண்ணனுடைய பங்களிப்பு, அப்படி ஒவ்வொருத்தையும் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். அதை அந்த நினைவை மனசுல சுமந்துக்கிட்டு கனவை நோக்கி பயணிச்சிடணும். புரியுதா உங்களுக்கு?
ஆனால் அடுத்த ஒரு கொஸ்டின், திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி இவங்களுக்கு வந்து அந்த கட்சியில் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க, முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. இப்போனா முஸ்லீம் கட்சி எந்த கட்சி பிரதிநிதித்துவம் கொடுக்கிறதோ அந்த கட்சி தலைமைக்கு தான் கட்டுப்படுறாங்க. முஸ்லீம் சமூகத்தை பொருட்டாக கூட மதிப்பதில்லை அவங்க. இப்போ அந்த கட்சியில் திமுகவில் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்து இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சமூகத்தை மதிக்கிறது இல்லை. இப்போ முஸ்லீமாக இருக்காங்க, அந்த கட்சியில் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன் கட்சிக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாங்களே தவிர சமுதாயத்தை வந்து ஒரு பொருட்டாகவே கருதுறதில்லை. முஸ்லீம் செயற்பாட்டாளர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு தொகுதி எலெக்ஷனில் நீங்கள் பங்கு கொடுத்தீங்கன்னா
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக அதிமுக கட்சிகள் இரண்டுமே என்ன பண்றாங்கன்னா, அவங்க கட்சியில் பயணிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தான் பிரதிநிதித்துவம் தராங்க. எம்எல்ஏ ஆக்குறாங்க, எம்பி ஆக்குறாங்க, அமைச்சராக கூட ஆக்குறாங்க. ஆனால் சமூக செயற்பாட்டாளர்களுக்கோ அல்லது சமூக அமைப்பினுடைய நிர்வாகிகளுக்கோ இப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எப்படின்றது கேள்வி.
அது கொடுப்போம். நீங்க என்ன பிரதிநிதித்துவம் கேட்குறீங்களோ கொடுப்போம்.
இல்லை, அது சொல்லலை. இப்போ வந்து அவங்க என்ன, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அமைப்புகள் வந்து 1 2 தான் கொடுக்குறாங்க. நீங்கள் கூட வந்து முஸ்லீம்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க, வெளியிலேருந்து வர மக்களுக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு தான் கொஸ்டின்.
இல்லை இல்லை, கொடுத்துருக்கோம்ல, நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். 13 இடம் 12 இடம் அப்படி. மற்றவங்க 6 7 அப்படி கொடுப்பாங்க. அது திமுக கூட்டணிக்கு கொடுப்போம். அது சொந்த கட்சியில் 3 இடமோ 2 இடமோ தான் கொடுக்கும். நம்ம 13 இடம் கொடுக்குறோம். வெளியிலிருந்து வர்றாங்கன்னா அவங்க யார் வர்றாங்கிறத பொறுத்தா நம்ம கொடுக்க முடியும்.
அதுதான் நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா வெளியில இருந்து வரக்கூடிய அமைப்புகள் வந்து உங்ககிட்ட வந்து ஈஸியா வந்து அக்சஸ் பண்ணலாம் இல்லையா? உங்ககிட்ட வந்து பார்க்கலாம் இல்லையா? இப்போ நீங்க கூட வந்து கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் தான் கொடுக்குறீங்க.
முதல் நாங்க இந்த தேவாலயத்துக்கு முன்னாடி இறைமகன் இயேசு நிப்பார்ல, இருகரமும் விரிச்சு யார் வேணாலும் வாங்கன்னு அப்படி விரிச்சு நிக்கிறோம். வர சொல்லு கொடுப்போம். என்னன்னா
அதான் முதல்ல சொல்லிட்டேன்.
வந்தா தானே பேச முடியும். என்னோட கூட்டணிக்கு வாங்க, கூட்டணி ஆட்சியில பங்கு தரேன்னா நான் போயிட்டு இருக்க முடியுமா? வர சொல்லு பேசுவோம். என்னடா தம்பி?
நன்றிண்ணே. அடுத்த.